சுதா கொங்கரா வருத்தம் தெரிவித்து பதிவிட்டுள்ளார். இறுதிச் சுற்று திரைப்படத்தை இயக்கிய சுதா கொங்கராவின் சூரரை போற்று திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த சூர்யாவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. அடுத்ததாக இந்த கூட்டணியில் உருவாக்கும் புதிய திரைப்படத்துக்கு புறநானூறு என பெயரிடப்பட்டது. சில காரணங்களால் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுதா கொங்கரா நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: நான் வரலாறு பட்டப்படிப்பை முடித்துள்ளேன். என்னுடைய ஆசிரியர் ஒருமுறை சொன்னார், சாவர்கர் மிகப்பெரிய தலைவர், அனைவராலும் மதிக்கப்படுபவர். சாவர்கர் திருமணம் செய்து அவரது மனைவியை படிக்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். அந்த பெண்ணுக்கு வீட்டில் இருப்பதற்கு தான் விருப்பம். ஏனென்றால் அந்த காலத்தில் பெண்கள் படிக்க மாட்டார்கள். பின்பு அவள் படிக்க போகும்போது அந்த தெருவில் உள்ளவர்கள் அவளை கிண்டல் செய்வார்கள். அந்த அம்மா அழுது கொண்டு பள்ளிக்கு போக மாட்டேன் என சொல்வார். அப்போது சாவர்கர் அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்துச் சென்று படிக்க வைக்க சென்றார். இது சரியா தப்பா? அங்கிருந்து தான் என்னுடைய கேள்விகள் எழுந்தன. இவ்வாறு அவர் பேசியிருந்தார். அது சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து சுதா கொங்கராவுக்கு எதிராக இணையவாசிகள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் சாவர்கர் குறித்த பேச்சுக்கு இயக்குநர் சுதா கொங்கரா விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், என் தவறுக்கு வருந்துகிறேன். எனது 17வது வயதில் பெண் கல்வி குறித்த எனது வகுப்பு ஒன்றில் இருந்த ஆசிரியர் சொன்னதை வைத்து நான் அந்த நேர்முகத்தில் பேசியிருந்தேன். ஒரு வரலாற்று மாணவியாக அதன் உண்மைத்தன்மையை நான் சோதித்திருக்க வேண்டும். அது என் பக்கத்தில் தவறுதான். எதிர்காலத்தில் அப்படி நேராது என்று உறுதியளிக்கிறேன். மற்றபடி ஒருவருடைய உன்னதமான செயலுக்கான புகழை இன்னொரு ஒருவருக்கு தர வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. எனது பேச்சில் இருந்த தகவல் பிழையை சுட்டிக்காட்டியவர்களுக்கு நன்றி. ஜோதிபா மற்றும் சாவித்ரி பாய் புலே ஆகியோருக்கும் நன்றி என்றும் தலை வணங்குகிறேன் என தெரிவித்துள்ளார்.